அண்மை செய்தி, புதிய உச்சமாக சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 560 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 84,000 ரூபாய்க்கு விற்கப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை கிராமுக்கு 70 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 10,500 ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப தங்கம் விலை மீண்டும் உயர்ந்து 84,000 தொட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். தங்க நகைகளினுடைய விலையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை இன்று சந்தித்திருக்கிறோம். அதாவது ஒரு கிராம் தங்கம் 10,500 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 84,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. தங்கம் விலை கிராமுக்கு 70 ரூபாயும் சவரனுக்கு 560 ரூபாயும் உயர்ந்து காணப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு 1 ரூபாய் உயர்ந்து 149 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி விலையில் புதிய உச்சத்தை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சாமானிய மக்களை பொறுத்தவரை ஒரு ஆடம்பர பொருளாக இல்லாமல் ஒரு அத்தியாவசிய ஒரு பொருளாக பார்க்கப்படுவது தான் தங்க நகைகள். அந்த தங்க நகைகளில் முதலீடு செய்வதை பொதுமக்கள் அதிக அளவில் நாட்டம் கொண்டு ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் தங்க நகைகளினுடைய விலை தொடர்ந்து உயர்ந்து வருவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று கூறலாம். தற்பொழுது ஒரு சவரன் 84,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. செய்கூலி, சேதாரம், GST ஆகியவற்றை கணக்கிட்டால் 85,000 ரூபாயை தொடக்கூடிய ஒரு வகையிலே ஒரு சவரன் தங்க நகைகளினுடைய விலையானது உயர்ந்து கொண்டு வருகிறது. இது சாமானிய மக்களை பொறுத்தவரை, பொதுமக்களை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஏனென்று கேட்டால் தங்களினுடைய பொருளாதாரத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு முதலீடாக பார்க்கப்படுவது தங்கத்தை தான். தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து உயர்ந்து வருவது பொதுமக்கள் மத்தியிலே ஒரு சோர்வையும் அச்சத்தையும் தான் கொண்டு வருகிறது என்று கூறலாம். புவியியல் பதற்றங்கள், போர் பதற்றங்கள், அதே போல உலக சந்தையினுடைய நிலைமை, அமெரிக்க டாலரினுடைய மதிப்பு போன்ற பல்வேறு பிரச்சனைகள் தங்க நகைகளினுடைய அந்த விலை உயர்வுக்கு காரணமாக இருக்கிறது. இருப்பினும் தங்க நகைகளினுடைய விலை என்றாவது குறையுமா, அன்று சென்று கடைகளுக்கு சென்று வாங்கி கொள்ளலாம் என்று காத்திருந்த மக்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான் மிஞ்சி இருக்கிறது என்று கூறலாம். ஏனென்று கேட்டால் தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து வருவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்தில் ஒரு சவரன் 57,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. படிப்படியாக உயர்ந்து தற்பொழுது 9 மாதங்கள் கடந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் 9வது மாதத்திலே இருக்கிறோம். தற்பொழுது ஒரு சவரனினுடைய விலையானது 84,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தங்க நகைகளினுடைய விலை ஒரு ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து வருகிறது என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு சான்றாக இருக்கிறது. தோராயமாக ஒரு 20,000த்திற்கும் மேற்பட்ட ஒரு தொகையானது தற்பொழுது இந்த நடப்பாண்டிலே உயர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த வருடம் முடிவதற்கு மாதங்கள் இருக்கிறது. ஒரு சவரன் 1 லட்சத்தை எட்டுமா என்ற மிகப்பெரிய ஒரு ஐயப்பாடும் இந்த இடத்துல எழுப்பப்படுகிறது. இருப்பினும் ஒரு புறம் இவ்வாறு இருக்க, மறுபுறம் தங்க நகைகளில் முதலீடு செய்தவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நாளுக்கு நாள் தாங்கள் முதலீடு செய்த ஒரு பொருளினுடைய மதிப்பு அதிகரித்து வருவது என்பது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாக இருக்கிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.